ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். பத்து கிலோ பலாப்பழம் ஆனாலும் பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் இருந்தால் போதும், அதிகமாக நமக்கு எண்ணெய் தேவைப்படாது. ஈஸியாக கையில் ஒட்டாமல் கத்தியிலும் ஒட்டாமல் ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போது நம்ம பலாப்பழம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சாக்கு பை இருந்ததுன்னா கீழே போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு டீஸ்பூன் தான் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இந்த எண்ணெயே நமக்கு கொஞ்சம் மிச்சமாகும். இப்போது ஒரு சின்னதாக ஒரு வெள்ளை கலர் துணி, ஒரு கர்ச்சீஃப் அளவுக்கு நல்லா கட் பண்ணி, நல்லா நூல் துணியாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட ஒயிட் கலர் இல்லைன்னா நீங்கள் என்ன கலர் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் யூஸ் பண்ணால் கலர் ஒட்டாது, அந்த ரீசனுக்காக தான். இப்போது இதை கத்தியில் ஃபுல்லாக தடவிக்கோங்க. கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கைப்பிடி எல்லா இடத்துலையுமே நீங்கள் தடவிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பால் வந்து எல்லா இடத்துலையும் ஒட்டும். ஃபஸ்ட்டு இங்கே மேலேருந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்டாக கொண்டு வந்துடுங்க. அப்போ தான் நமக்கு ஃபுல்லாகவும் ஈஸியாகவும் கட் பண்ண முடியும். நான் கட் பண்ணுற கத்தியே அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பு கிடையாது. ஆனாலுமே பத்து நிமிஷம் கூட எனக்கு ஆகலைங்க இந்த ஒரு பலாப்பழம் கட் பண்ணுறதுக்கு. ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணிட்டேன். இப்போது அடுத்த பக்கம் திருப்பி அதையும் அப்படியே நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு அழகாக கொண்டு வந்துடுங்க. இது நிஜமாவே ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட நாமளே முழு பழமாக வாங்கி கட் பண்ணி சாப்பிட்டா ஹெல்த்தியும் கூட. அவங்க எப்படி க்ளீனாக செய்வாங்களான்னு தெரியாது. அதுக்கப்புறமா மணியும் நமக்கு ஓரளவுக்கு சேவ் ஆகுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மெத்தடில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரம் ஃபுல்லாக நான் கட் பண்ணிட்டேன். இப்போ அந்த சென்டர் பார்ட் மட்டும் கட் பண்ணணும். என்னோடய கத்தி ரொம்ப குட்டின்றதுனால உள்ளே போகலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு நான் பிடிச்சிக்கிட்டேன், இன்னொரு சைடு என் ஹஸ்பண்டை பிடிக்க சொல்லிவிட்டு அந்த சென்டர் பார்ட்டை மட்டும் அப்படியே ஃபுல் அப்படியே அந்த தண்டு இருக்கும் இல்லைங்களா, அதை அப்படியே கட் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பலாப்பழம் நமக்கு ரெண்டாக கட் ஆயிடுச்சு. இனிமேல் வேலை உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிஜமாக பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க. நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது லைட்டாக ஒட்டிகிட்டு இருந்தது, அதையும் நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். நான் தாங்க கட் பண்ணேன், என் ஹஸ்பண்ட் வீடியோ தான் எடுத்தாங்க. இது ஃபுல்லாக நானே தான் கட் பண்ணேன். இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாதி இருக்குது இல்லைங்களா, இந்த பகுதியை இதை கால் கால் வாசியாக ரெண்டு பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே ரொம்பவே ஈஸியாக மாறிடும். அப்படியே ரெ ஒரு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதில் பால் வந்து கொஞ்சம் நமக்கு வரும். இது பழுத்த பழன்றதுனால பால் அதிகமாக இல்லை. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப பழுக்கலை அப்படின்ற பட்சத்தில் பால் வந்து நிறையவே இருக்கும். அதெல்லாம் எப்படி துடைக்கிறதுன்னு கூட நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நம்ம ஆல்ரெடி அந்த எண்ணெய் தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை துணியிலே அப்படியே இப்படி எடுத்தீங்க அப்படின்னா அந்த பால் நமக்கு வந்துடும். சுத்தமாக அந்த பாலே இருக்காது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கத்தியில் கூட பால் இருக்குது பாருங்கள். நீங்கள் எண்ணெயில் நனைச்ச அந்த துணியில் துடைக்கும் போது ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தண்டை மட்டும் அழகாக அப்படியே பிடிச்சிக்கிட்டு இதுக்கு ஒருத்தரே போதுமானதுங்க. அந்த நடுவில் கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நமக்கு இன்னொரு ஆள் தேவை. அதுவே கத்தி ஷார்ப்பாக இருந்ததுன்னா அதையும் நாமளே பண்ணிடலாம். இது சின்னதாக இருக்கிறதுனாலையும் தான் ரீசன். கத்தி இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அதையும் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இப்போது அப்படியே அந்த தண்டு பகுதியை மட்டும் வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா இனிமேல் நமக்கு சொலையை அப்படியே நல்லா ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே மாதிரி தாங்க நம்ம பலாப்பழத்தை ஈஸியாக கட் பண்ணணும். இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சின்ன குழந்தைங்கள்ட்ட கொடுத்தா கூட அழகாக அந்தளவுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அடுத்து உள்ள பாதி பகுதியை எப்படி பாருங்கள், நல்லா அந்த ஒயிட் கிளாத்தை வச்சு அந்த பாலை மட்டும் எடுத்துருங்க. உங்களுக்கு கையிலையும் ஒட்டாது, அதுக்கப்புறம் கத்திலையும் ஒட்டாது. நமக்கு சாப்பிடும்போதும் அந்த பழத்துலேயும் ஒட்டாமல் இருக்கிறதுனால நல்லா பழத்தோட ஒரிஜினல் டேஸ்ட்டு நமக்கு அப்படியே தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து உள்ள அந்த கால் பாகத்தையும் அந்த தண்டை மட்டும் நாம் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்டை நீங்கள் நல்லா கட் பண்ணணும். அந்த தண்டு பழத்தோடு ஒட்டி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எடுக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்காது. இதோ பாருங்கள், இதே மாதிரி தான் கத்தி மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தால் போதுங்க. என்னோடய கத்தியுமே ரொம்ப ஷார்ப்பாக இல்லை, இல்லைன்னா இன்னுமே நல்லா ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பார்ட்டியும் அழகாக நான் தோலை உரித்து எடுத்துட்டேன். இப்போது எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இது முடியறதுக்கே ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே இதெல்லாம் நான் அழகாக எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் பழத்தை பிடிச்சி இழுத்தாலே அழகாக நமக்கு கையோடு வந்துடும். ரொம்பவே ஈஸியாக வந்துடும். இதுக்கெல்லாம் போய் கற்றுக்கிட்டு வரணும்லாம் அவசியம் இல்லைங்க. அப்படியே இதை நான் வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்ததுனால நான் கட் பண்ணிட்டேன். பலாப்பழத்தை எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நிறைய பேர் அதை வாங்கி சாப்பிடாமலே இருக்காங்க. ஆனால் சீசனல் ஃப்ரூட்டில் பலாப்பழம் ரொம்பவே நல்ல நிறைய சத்துக்கள் உள்ள பழம். அதனால தான் உங்களுக்கு ஒரு முறை இதை ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி இதை எடுத்திருந்தேன். அந்த பலாப்பழத்து மேலே ஒயிட் ஸ்கின் மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படி இருந்ததுன்னா நமக்கு சில பழங்களில் எடுக்க முடியாது. அதனால் அந்த ஒயிட் கலர் இருக்கிறத மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு அடுத்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாகவே எடுக்க வந்துடும். இதே மாதிரி தான் நீங்கள் எல்லா பழத்தையும் அழகாக கட் பண்ணி ஈஸியாக எடுத்துடலாம். நிஜமாகவே இது பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு எட்டு நிமிஷம் தாங்க ஆச்சு. நான் அதை விடவே உங்களுக்கு கம்மியாக தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த பலாப்பழத்தை எடுத்துட்டு அந்த மீதமுள்ள அந்த தோலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மாட்டுக்கு வைப்போம். அது இப்போது சென்னை சைடில் இருக்கிறதுனால நம்மள்ட்ட மாடெல்லாம் கிடையாது. பட் தெருவில் வர்ற மாட்டுக்காக நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.